அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். endrum iniya naal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நான் சொல்லக்கூடியது எல்லாமே பொது பலன் தான். அதாவது கோச்சாரம்னு சொல்லுவோம். இந்தந்த கிரகங்கள் இந்தந்த நாளைக்கு இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கோச்சாரத்தை வச்சு தான் நம்ம பலன்கள் சொல்கிறோம். தினப்பலன்களாகட்டும், வார பலன்களாகட்டும், மாத பலன்களாகட்டும், இதுதான் சொல்கிறோம். ஆனால் உங்கள் சுய ஜாதகங்களில் பார்க்கும்பொழுது தான் எக்ஸாக்டான பலன்களே சொல்ல முடியும். அதனால் நிறைய பேர் வந்து இது எதுவுமே நடக்க மாட்டேங்குது, எங்களுக்கு கஷ்டமாக இருக்குன்னு சொல்கிறதோட எழுபது பர்சன்ட் அத்தனை பேருக்கும் மேட்ச் ஆகுதுங்கிறது தான் உண்மை. நிறைய பேர் கமெண்ட்டில் போடுறாங்க. நேரடியாக வர்றவங்களுமே வந்து தயவுசெய்து பலன் போடலைன்னா ரொம்ப கஷ்டம் சார், நீங்கள் போடுறீங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்களாம் தான் புரிஞ்சுக்கணும். ஸோ உங்கள் ஜாதகம் ஸ்பெசிஃபிக்காக பார்க்கணுன்னா பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம். அதுலேயுமே பிறந்த நேரத்தில் சராசரியாக ஒரு ஒன்றரை நிமிஷத்துல ரெண்டு நிமிஷம் வரைக்கும் பிழை இருக்கும். அந்த பிழையை சரி செய்து விட்டு தான் எக்ஸாக்டான பலன்களை பார்க்க முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். டைரெக்டாகவும் வந்து நீங்கள் என்ன மீட் பண்ணலாம். சென்னையில் நங்கநல்லூர் நம்ம ஆஃபீஸ் தான் இயங்கின்னு இருக்கு. அதே மாதிரி ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் நம்ம பண்ண முடியும். ஸோ யாருக்கு வேணுமோ எப்படி வேணுமோ நீங்கள் புக் பண்ணிக்கலாம். தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம்.
இன்றைய நாள் ஆகஸ்ட் பதினோராம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை, விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் இருபத்தி ஆறாம் திருநாள், சதய நட்சத்திரம், கும்பராசி, த்விதீயை திதி, தேய்பிறை, கடகராசி, அந்த கடக லக்னம். அதுலேயும் இன்றைய நாள் வந்தீங்கன்னா பூச நட்சத்திரக்காரங்களுக்கு சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு தயிரில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கண்டிப்பாக கொடுக்கும். இன்றைய நாள் மெயினாக வந்து நல்ல மாற்றங்கள், அபாரமான ஏற்றம், பெரிய விஷயங்களை சாதிக்கக்கூடிய திறமை எந்தெந்த ராசிகளுக்கு இருக்கப்படுது அப்படின்னு சொன்னா கடகராசி, கும்பராசி, துலாம் ராசி நண்பர்களுக்கு இருக்கப்படுது. பொருளாதாரத்துல முன்னேற்றங்கள் காணக்கூடிய வாய்ப்புகள் யாருக்கு இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா மெயினா Magaram, ரிஷபம், Kanni. யாருக்கெல்லாம் இன்றைய நாள் வந்து புதிய விஷயங்களை எடுத்து சக்சஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு பார்த்தா தனுசு, மேஷம், Simmam. மற்ற எல்லாருக்குமே ஆவரேஜா இருக்கு. மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு புதிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள், பெரிய நட்பு, ஒரு பெரிய பணத்துக்காக நீங்க போராடி வாங்கணும்னு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அது கண்டிப்பா கிடைக்கும். அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அகிலாண்டேஸ்வரி. வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம்.
ரிஷப ராசி இந்த ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தொழில் வீரியம் அதிகரிக்கும். வேலைக்காக நிறைய அலைச்சல், கொஞ்சம் ப்ரெஷர் இருக்கும் வேலையில. ஆனா அந்த வேலையை எப்படியா நல்லபடியா சுமூகமா நல்லபடியா முடிச்சு முடிச்சுடுவீங்க. அது ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. வேலையில கண்டிப்பா கண்ணுக்கு தெரியாத எதிரிகள் அதிகமா உருவாகக்கூடிய நாளா இருக்கப்படுது. கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஹயக்ரீவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ரொம்ப முக்கியமா இந்த நாள் வெளியூர் வெளிநாடுகளுக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நமக்கு சாதகமாக வருவது, பொருள் சேர்க்கை, நிறைய ஏற்றங்கள், அவசியமே இல்லாத ஒரு சில விஷயங்கள் நமக்கு நடப்பது, இதெல்லாம் இந்த நாள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. பட் எப்படி பார்த்தாலும் சரி, இந்த நாள் நாலு மணிக்கு அப்புறம் உங்களுக்கு சாதகமா இருக்கு. நீங்க என்ன பிளான் பண்றீங்களோ அது நடக்கும். அமோகமான நாள். லக்ஷ்மி குபேரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஹெல்த் கவனமா இருங்க. வீட்டில் பெரியவங்களுடைய ஹெல்த், திடீர் பிரயாணங்கள், திடீர் செலவு, இதெல்லாம் வந்து போகக்கூடிய நாளா இருக்கப்படுது. கோவத்தை மட்டும் குறைச்சிங்கன்னா போதும். அதாவது எல்லாமே உடனே நடக்கணும்னு எண்ணம் மட்டும் வேண்டாம், அது ஒர்க் அவுட் ஆகாது. அதை மட்டும் பார்த்துங்க. மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. நிறைய நல்ல விஷயங்கள் தான் நடக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாளாக இருப்பது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சந்திர பலம் இருக்கக்கூடிய நாள். எது செய்தாலும் சரி ஆணித்தனமாக திங்க் பண்ணி பண்ணுவீங்க. எதுக்காகவும் யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டீங்க. ஐயோ பாவங்கிற எண்ணம் பொதுவாக அதிகமாக இருக்கும். பாசம் பரிவு அதிகமாக இருக்கும். நீங்க என்ன பிளான் பண்றீங்களோ அது தாராளமா நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பார்வதி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் வெள்ளை நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வயிறு உபாதைகள், எல்லா காரியங்களையும் சின்ன சின்ன தடை தாமதங்கள், மன வருத்தம், பொருள் சேர்க்கையில கொஞ்சம் பிரச்சனை, ஒரு சில பேர் கடன் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு சில பாதிப்புகள், இதெல்லாம் வந்து போகக்கூடிய அற்புதமான நாளா இருக்கப்படுது. ஸோ நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் கருஞ்சிவப்பு நிறம்.
துலாம் ராசியால் துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஏதோ தெரியாத ஒரு மன வருத்தம், புரியாத ஒரு மன வருத்தம், திடீரென்று ஒரு சில காரியங்களை நீங்க இறங்கி பண்ற மாதிரி இருக்கும். பிரயாணங்கள்ல அதி கவனமா இருக்கணும். ரெண்டு நாள் கொஞ்சம் கவனமா இருக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் துர்க்கை வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் ப்ளூ நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பெட்ரோல் பங்க் வச்சிருக்கிறவங்க, எண்ணெய் சார்ந்த வேலைகள்ல இருக்கக்கூடிய நபர்கள், ஆழ்துணை கிணறு தோண்டக்கூடிய நபர்கள், மினரல் வெல்த் கனிம வளம் சார்ந்த எந்த தொழிலில் இருக்கக்கூடிய நபர்களும் இன்றைய நாள் கவனமா இருக்கணும். பொதுவா இந்த மாதிரி நாட்கள்ல நம்ம எதிர்பார்க்கறதுக்கும் நடத்துக்கிறதுக்கும் சம்மந்தமே இல்லாம இருக்கும். எதிர்பார்ப்பு பெரிய பெருசா இருக்கும், வேணும்னு சண்டை போடுற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நிலைமையில தான் இருக்கீங்க. பொதுவா கவனத்தை சிதறடிக்கக்கூடிய பல விஷயங்கள் நடக்கக்கூடிய நாளா இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மெயினா ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். தனுசு ராசியில் தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நிறைய பிரயாணங்கள், இடமாற்றம், தொழில் மாற்றம் சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கும். ஒரு சில பேருக்கு லைட்டா, அதாவது சொல்ற விஷயத்த சொல்லாத மாதிரியும் சொல்லாத விஷயத்த சொல்ற மாதிரியும் தப்பா கன்வே ஆகும். அப்ப நம்ம என்ன பண்ணியிருக்கோங்கிறது கரெக்டா புரிஞ்சுக்கிட்டு பேசுறது நல்லது. அவசியம் இல்லாத சிக்கல்குள்ள போக வேண்டாம். மற்றபடி எல்லாமே நல்லா இருக்கக்கூடிய நாளா இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மெயினா இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா வனதுர்கை வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியான பிங்க் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் திடீர் செலவுகள் ஏற்படும். ஒரு சில பேருக்கு முடிஞ்ச அளவுக்கு இந்த பூண்டு வெங்காயம் இல்லாம சாப்பிட்டாவே உங்களுக்கு பிரச்சனை இல்லாம இருக்கும். ஏன்னா சந்திரன் ராகு சேரும் பொழுது அது சாப்பிடச்சே இருக்கக்கூடிய பிரச்சனைகள், எதுக்காக இப்படி பிரச்சனை ஆகுதுன்னு தெரியாது. திடீர்னு அஜீரண கோளாறுகள், அல்சர் இதெல்லாம் ஃபார்ம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ரெண்டாவது, நம்மளுடைய வார்த்தைகள்ல ரொம்ப கவனமா பார்த்து தேர்ந்தெடுத்து பேச வேண்டிய ஒரு நாளா இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பார்வதி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் வெள்ளை நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த நாள். பொதுவா இந்த மாதிரி நாட்கள்ல எந்த விஷயத்தையுமே நம்மளால செய்ய முடியுங்கிற எண்ணம் உருவாகக்கூடிய நாள். அசாத்தியமான வலிமை, வேறு மொழி பேசக்கூடிய மனிதர்கள் மூலியமா ஆதாயம் எல்லாமே நமக்கு சார்ந்து நடக்கக்கூடிய அற்புதமான நாளா இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பார்வதி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியான மஞ்சள்.
மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு புதிய மாற்றங்கள், இடமாற்றங்கள், செலவு எல்லாம் வந்து போகக்கூடிய அற்புதமான நாள். பொதுவாக நம்ம எந்த விஷயத்தை எடுத்தாலும் காரியத்தை எடுத்தாலும் அது கண்டிப்பாக ஜெயிக்கணும். அதை இன்றைய நாள் பர்ஃபெக்டாக பிளான் பண்ணி முடிக்கக்கூடிய அற்புதமான நாள். இது நம்மளால செய்ய முடியும்னு பிளான் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக செய்ய முடியும். அதை மட்டும் பார்த்துக்கிட்டோம். மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. நீங்கள் சூப்பராக இருப்பீங்க. அருமையான நாளாக இருக்கப்படுது. மறதி, டென்ஷன் இது ரெண்டும் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். இன்றைய நாள் எல்லாருக்குமே எல்லா விதத்திலுமே நன்மைகள் மட்டும் நடக்க வேண்டும் என்ற எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்தோணு குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.